வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்திரியம். குரு வாழ்க, குருவே துணை. நாளும் ஒரு நற்சிந்தனையில் வாழ்க்கை மலர்களில் இன்றைக்கு டிசம்பர் பதிமூணு வாழ்க்கையின் சிற்பி என்ற சிந்தனையில் மகர்ஷியினுடைய கருத்துக்களை சிந்திக்கிறோம். வாழ்க்கைங்கிறது பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட காலத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளுடைய தொகுப்பு. சிற்பி நமக்கு தெரியும். சிற்பின்னா யார்? மருத்துவம் தெரிந்தவர் மருத்துவருங்கிற மாதிரி சிற்பங்களை வடிக்கிறவர் சிற்பி. சிற்பம்னா ஒரு கல் இருக்குது, சும்மா சாதாரண வேலை இல்லை சிற்பம் வடிக்கிறதுங்கிறது. அந்த கல்லில் ஆண்கள் பெண்கள் அப்படி இருக்குது. கல்லில் கூட எந்தெந்த ப நம்ம வீட்டில் ஆட்டாங்கல், அம்மிக்கல், வாசப்படி இப்படி அதுக்கும் கல்லை தான் உபயோகிக்கிறோம். உருவங்களை உருவாக்கி கடவுளாகவும் அமைச்சுக்கிறோம், உருவக்கடவுளர்கள். அப்போ அது ஒரு சாதாரண ஒரு கல் தான். ஆனால் உளியையும் சுத்தியலையும் வச்சு இந்த சிற்பியானவர் அந்த சிற்பத்தை எந்த மாதிரியான ஒரு உருவம் கொடுக்கணுங்கிறத மனதுக்குள்ளாக கற்பனை பண்ணிக்கிறார். உடல் உயிர் மனம் லயமாகணும். அப்போ தான் அவர் மனசுக்குள்ளார எந்த உருவத்தை நினச்சாரோ அதை கொண்டு வர முடியும். அதுக்கு என்ன செய்கிறாரு? தேவையில்லாதெல்லாம் செதுக்கி வெளியே விட்ட உடனே அதிலிருந்து ஒரு உருவம் வெளியே வருது. இதை மகர்ஷி ஒரு முறை ஒரு உரையாற்றும் போது சொல்கிறார். ஒரு சிற்பி நல்லா அழகாக ஒரு சிலை வடிச்சிட்டாரு. அப்புறம் அதை இத்தனை நாள் கழித்து இப்படி கண் திறப்பு அப்படிங்கிறதெல்லாம் கடைசியில் வைப்பாங்க. அது ஒரு விழா மாதிரி. அப்போ அந்த ஊர் மக்களெல்லாம் வந்து, ஆஹா ரொம்ப அற்புதமாக நீங்கள் இந்த சிலையை வடிச்சிட்டிங்க, உங்களை பாராட்டுறோம் வாழ்த்துறோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போது அந்த சிற்பி என்ன சொல்லுவார்னா, நான் ஒன்றும் இதை செய்யலைங்க, என்னங்க இப்படி சொல்கிறீங்க, மாங்கு மாங்குன்னு ஆறு மாதமாக நீங்கள் உடச்சிக்கிட்டு சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்ததை எங்களுக்கெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்களே, அப்புறம் இல்லைன்றீங்களே. இல்லைங்க, அந்த கல்லுக்குள்ளார அந்த உருவம் இருந்துச்சு.
தேவையில்லாத எல்லாம் நான் செதுக்கி வெளியே விட்ட உடனே அந்த உருவம் வெளியே வந்துருச்சு, அவ்வளோதான். நான் ஒன்றும் இந்த உருவத்தை படைக்கலைங்கன்னாராம். அது மாதிரி ஒவ்வொரு மனிதருக்குள்ளாரையும் இருக்கக்கூடிய தேவையில்லாததையெல்லாம் வெளியே தள்ளிட்டோம் அப்படின்னம்னா தெய்வீகத்தன்மையுடைய மனிதன் வெளிப்படுவான். அதுதான் மாமனித நிலை. இப்போ இந்த பிறப்புலேருந்து சாகிற வரைக்கும் வாழ்க்கைன்னு சொன்னோமே, அந்த வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே வருது. இப்போ என்ன இந்த மனிதனுடைய ஒரு மனநிலை என்னென்னா, அந்த தெய்வீகத்தன்மையை மறந்து விட்டதுனால மிருகநிலை பதிவுகள் வெளிப்படுது. அதுதான் சுயநலம் தன்னலம்ங்கிறது. தன்னை மட்டுமே முன்ன வச்சுக்கணுங்கிறது. அப்போ அதனால் என்ன பண்ணுறான்? பிறரை துன்புறுத்துறான், வருத்தமடைய வைக்கிறான், அடுத்தவன் நல்லா இருக்கக்கூடாதுன்றான். அதை நம்ம பேராசிரியர் ஒருத்தர் சொல்வார், கோயிலுக்கு போய் எத்தனை பேர் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும்னு கும்பிட்டுருக்கோம் இது வரைக்கும் பார். அடுத்தவங்களை பார்த்து பொறாமை தான், பொறுக்க முடியாமை தான் பொறாமை பார் மகர்ஷி. தன்னை விட மற்றவர்கள் உயர்ந்து விடும்போதே அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எல்லாமே உயர்ந்து விடும்போது அவங்கள எந்த வகையிலையாவது கீழே இறக்கி விட்டுறணும்னு நினைப்பாங்க. அது முடியாது. இயற்கை அவரவருடைய கர்மா அவரவருடைய வினைப்பதிவுக்கு ஏற்பத்தான் எல்லா நிகழ்வுகளும் நடந்துகிட்ருக்கு. யாரும் யாரையும் விரட்டவும் முடியாது, யாரும் உயர்த்தியும் விட முடியாது, தாழ்த்தியும் விட முடியாது. அவரவருடைய வாழ்க்கைக்கு சிற்பியாக இருக்கிறது அவரவர் எண்ணங்களே. அந்த எண்ணங்கள் எப்படி வருது? பொறிப்புலன்கள் மூலமாக உடல் இயக்கம் மன இயக்கத்தின் காரணமாக சில அனுபவங்கள் ஏற்படுது. அது இந்த மனிதர்களுக்கு மூளையில் அங்கங்கே எந்தெந்த பகுதியில் எந்தெந்த விஷயங்கள் அமையணுமோ அங்கே அமைஞ்சு கருமையம் வரைக்கும் போயிடும். உடல் செல்கள்லையும் மூளையிலையும் கருமையத்துலேயும் அதே சமயத்தில் ஒவ்வொரு மனிதரும் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா வேதலோக அன்பு நிலைய அறக்கட்டளையில் உட்காண்டிருக்கோம்னா, இது எங்கே இருக்குது இந்த வேதலோக அன்பு நிலைய அறக்கட்டளைனா, இது பொள்ளாச்சியில் ஒரு பகுதியாக இருக்குது. பொள்ளாச்சி எங்கே இருக்குது? கோயம்புத்தூரில் ஒரு பகுதியாக இருக்குது. கோயம்புத்தூர் எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் ஒரு பகுதியாக இருக்குது. தமிழ்நாடு எங்கே இருக்குது? இந்திய நாட்டில் ஒரு பகுதி. இந்திய நாடு எங்கே இருக்குது? உலக உருண்டையில் ஒரு பகுதியாக இருக்குது. உலகம் எங்கே இருக்குது? பிரபஞ்சத்தில் ஒரு பகுதியாக இருக்குது. பிரபஞ்சம் எங்கே இருக்குது? சுத்த வெளியில் இருக்குது. சுத்தவெளி இல்லாத இடமோ பொருளோ இயக்கமோ விளைவோ இல்லை. இயங்கும் பிரபஞ்சத்துக்குள்ளே தான் மனுஷன் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எண்ணக்கூடிய எண்ணங்கள் அனைத்தும் இந்த பிரபஞ்ச காந்தத்தில் பதிவாகுது.
இறுக்கி இருப்பாக்கி வைக்கிறது ஏற்ற கால சூழ்நிலை வரும்போது விரித்து காட்டுறது தான் இறை நீதி. அந்த வகையில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி கிரேக்க நாட்டில் வலியவர்கள் மெல் மெல்லியவர்களை கொடுமைப்படுத்துகிறாங்க. மனிதனை மனிதனே கொடுமைப்படுத்துகிறான். தன்னுடைய இனம் மனித இனம், அதையே கொடுமைப்படுத்துகிறான். ஏன்னா பணத்தால், படிப்பால், அதிகாரத்தால் இந்த வகையில் ஒருத்தர் உயர்ந்தவர் ஒருத்தர் தாழ்ந்தவருங்கிற முறையில். அப்போ அந்த உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்களாக சிலரை கருதி அவங்கள வருத்தப்பட வைக்கும்போது, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு கூட வழி இல்லாமல் பண்ணும்போது என்ன நினைக்கிறாங்க? ஆண்டவரே எங்களை மீட்பதற்கு ஒரு மீட்பர் வரமாட்டாரா? இதுதான். ஏன்னா துன்பத்திலேருந்து விடுபடணும் போது தன்னால் அதிலிருந்து விடுபட முடியலைங்கும் போது தனக்கு மிஞ்சிய ஏதோ ஒரு சக்தி இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது, அதுக்கிட்டையாவது நம்ம முறையிடுவோம், கேட்போம் அப்படிங்கிற முறையில் தான் முறையிட்டாங்க. அப்போ தான் இயேசுபிரான் வர்றார். மனிதனை மனிதனே கஷ்டப்படுத்தக்கூடாது, ஒத்தும் உதவியும் வாழணும், ஆறாவது அறிவு பெற்ற மனிதர்கள். ஆனால் அவருடைய காலம் முடியும் போது பார்த்தோம்னா இப்போது அதுக்கடுத்து நபிகள் நாயகம் வர்றாங்க ஒரு அறநூறு வருஷம் கழிச்சு. ஏன் அப்படின்னா இப்போ இந்த இடையில இயேசுநாதர் மறைஞ்ச பிறகு எத்தனையோ நிகழ்வுகள் நடக்குது. அப்பையும் திரும்பவும் அந்த பழைய, ஏன்னா ஏற்கனவே பண்ணின பழைய பழக்க வழக்கங்கள் விட்டு போகாது. வாழ்ந்து மறைந்தவர்களின் அனுபவ பதிவுகளை பிரபஞ்ச காந்தக்களம் லேசாக இவ்வளவுண்டு நெகட்டிவ், இயற்கைக்கு முரண்பாடாக ஒரு எண்ணம் லேசாக வந்ததுன்னா கூட அது அப்படியே ஊதி ஊதி பெருசாயிரும் மனுஷங்கிட்ட. அது காரணம் பல பேர் அந்த மாதிரி வாழ்ந்தவர்கள் அவங்களுடைய எண்ணமெல்லாம் பிரபஞ்சத்தில் இருக்கிறனால அது வந்து வந்து மோதுது. எப்படி ஒரு மீட்பர் வரமாட்டாரான்னு அவங்க ஏங்கி அந்த எண்ணம் பிரபஞ்சத்தில் விட்ட உடனே அந்த மீட்பராக ஒருத்தரை கொண்டு வந்ததோ இறையாற்றல். அது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் நம்ம காலத்தில் பார்த்தோம் அப்படின்னம்னா இருபது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுகள்லாம் ஆங்கிலேயருடைய ஆட்சியில் இந்திய நாடு அப்படி மயங்கி கிடந்தது. வாழ்வாதாரம் இல்லாமல் இதுதான் நமக்கு விதித்த விதி அப்படின்னு நம்முடைய முன்னோர்களாக இருந்தவங்களாம் அப்படி தான் இங்கே அடிமைகளாக மனிதனை மனிதனே அடிமையாக்கி இருந்தான். வாழ்வாதாரமே இல்லாமல் இந்த இந்திய நாட்டினுடைய அத்தனை வளத்தையும் சுரண்டிட்டு போனாங்கங்கிறத நம்ம வரலாறுகளில் படித்தோம். இப்போ எத்தனை பேர் எவ்வளவெல்லாம் துன்பப்பட்டாங்க சுதந்திரம் கிடைக்கிறதுக்காக. அவங்களுடைய கஷ்டமான வருத்தமான எண்ண அலைகளெல்லாம் பிரபஞ்சத்தில் பதிஞ்சதுனால தான் ஆன்மீக ஆட்சி மலர வேண்டும்ங்கிறதுக்காக தான் ஒரு வேதாத்திரி மகரிஷியை கூடுவாஞ்சேரியில் இறையாற்றல் உருவாக்கி கொண்டு வந்தது. அதுபோல் எத்தனையோ பேர் எண்ணுகிற எண்ணம் பூரா பிரபஞ்ச காந்தத்தில் பதியுது. அதில் ஒருத்தனை கெடுக்கணும், ஒருத்தனை அவனை நல்லா இருக்கக்கூடாது, நான் மட்டும்தான் வரணும் அப்படின்னு ஒவ்வொரு மனிதரும் நினைக்கும் போது அதை அவங்களால செயல்படுத்த முடியல, அந்த பிறவியில் முடியலைனாலும் கூட என்ன ஆகும்னா எல்லாம் போய் பிரபஞ்ச காந்தத்திலேருந்து எந்த எண்ணமாக இருந்தாலும் அது செயலூக்கமாகியே தீரும். அது இன்றோ பின்னோ எவ்வளவு நாளுன்னு சொல்ல முடியாது. ஏற்ற கால சூழ்நிலை வரும்போது விரித்து காட்டும். அதனால தான் இன்றைக்கு எவ்வளவோ இயற்கை சீற்றங்கள்னு சொல்கிறோம். புயல், வெள்ளம், ஒரு விமானம் பறந்து போச்சுங்கிறாங்க, அவ்வளோ கீழே விழுந்து அத்தனை பேரும் செத்து போயிட்டாங்கன்னா அத்தனை பேரும் பாவம் பண்ணவங்களா அப்படிம்பாங்க. அந்த முற்பிறவிகளில் என்னென்ன எண்ணுனாங்களோ, ஏன்னா ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அது கருவமைப்பு, கோள்கள் நிலைமாற்றம், சந்தர்ப்பம் மோதல், இதெல்லாம் விதியின் விளைவு, அதற்கேற்ப நடக்குது. விதிங்கிறது தான் இயற்கை. மனிதன் செயலாற்றி பெற்ற பழக்கப்பதிவுகள் தான் வினையின் விளைவுங்கிறது. ஆக விதியின் விளைவுங்கும்போது அது செய எந்த ஒரு எண்ணமாக இருந்தாலும் சொல்லாக செயலாக மலர்ச்சி பெற்று விளைவு வந்தே தீரும். அது எண்ணியவன் மூலமாகவே வரணுங்கிறது கிடையாது, யார் மூலம் வேணும்னாலும் வரலாம். அது அவ்வளோ ஒட்டு மொத்தமாக சேர்ந்து தான் இந்த மாதிரியான சீரழிவுகள் வருது. அப்போது இதையெல்லாம் தெரிந்து கொண்டு தான் முற்காலத்தில் இருந்தவங்க நல்லதையே நினைக்கணும்னு சின்ன பிள்ளையிலேருந்தே சொல்லி கொடுக்க ஆரம்பித்தாங்க. யாரையும் பார்த்து பொறாமப்படக்கூடாது. நமக்கு என்ன விதிக்கப்பட்டதோ, நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை அப்படியே என்ஜாய் பண்ணி அனுபவித்து வாழ்ந்து மகிழ்ச்சியாக இருக்கணும். ஒருத்தரோட ஒருத்தர் ஒத்தும் உதவியும் நட்பு பாராட்டணும். அப்படி நட்பு பாராட்டணும். இன்னும் மேலே ஒருத்தரை பாராட்டி பாராட்டி வார்த்தைகள் மூலமாக சொல்ல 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 அங்கே பகை உணர்வோ இந்த மாதிரி அவங்களுக்கு எடுக்கணும் இவங்களுக்கு எடுக்கணும் அதெல்லாம் வரவே வராது. இதையெல்லாம் மகரிஷி பல கோணத்துலேயும் ஆராய்ச்சி பண்ணி தன்னுடைய மருத்துவ அறிவை கொண்டு இந்த உடல் செல்களில் ஒவ்வொன்றிலையும் எல்லாமே பதிவாகிட்டு இருக்குது, அதே பிரபஞ்ச காந்தத்துலேயும் பதிவாகுதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் எண்ணம் ஆராய்தல் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டையே அகத்தாய்வில் கொடுக்குறார். நமக்கு வரக்கூடிய எண்ணங்களை ஆராய்ச்சி பண்ணி இதன் காரணமாக இதை நான் செயலூக்கம் பண்ணினேன் அப்படின்னா எனக்கும் மற்றவங்களுக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் இந்த சமுதாயத்துக்கும் எல்லா வகையிலையும் நன்மை தரத்தக்கதுனாக்க அதை நான் செயல்படுத்தி தான் தீரணும். அதுக்காக திட்டமிடணும். அப்படி எந்த வகையிலே ஒன்றா எனக்கோ அல்லது என்னுடைய குடும்பத்துக்கோ அல்லது சமுதாயத்துக்கோ ஒரு தூசளவாவது விளைவு துன்பம் வரும்னு தெரிஞ்சால் அதை வந்து நம்மிலிருந்து நீக்கி கொள்ள வேண்டும். நீக்கிக் கொள்வதற்கான சங்கல்பங்களை இயற்றணும். அந்த சங்கல்பம் இயற்றணும்னா அதுக்கு தவம் பண்ணணும். தவம் செய்து மன அலைச்சல் வேகம் குறைந்த நிலையில் போடக்கூடிய சங்கல்பங்கள் எல்லாமே சரியான முறையில் நமக்கு வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தான் இந்த தவம் முடிஞ்ச உடனே உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம் என்ற ஒரு சங்கல்பத்தை மகரிஷி கொடுக்குறார். அப்போ அதை நம்ம சொல்ல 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 அடுத்தவங்களுக்கு எடுக்கணுங்கிற எண்ணமே வராது. நம்ம ஒவ்வொரு செல்லுலேயும் பதிவாகி நமக்கு இதெல்லாம் வேணும்னு நினைக்கிற மாதிரி தான் எல்லாருக்கும். அப்போ தவம் செய்ய செய்ய நமக்கு வந்து அந்த தெய்வீகத்தன்மை நெகட்டிவ்ஸே வராமல் பாசிட்டிவ் திங்கிங் உடன்பாட்டு எண்ணங்களாக வர தொடங்கிரும். அப்போ நம்ம எந்த இடத்துல போனாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும், பிற உயிர் எந்த உயிராக இருந்தாலும் அது முதல்ல மனிதநேயமாக இருந்து அதன் பிறகு ஆன்மநேயமாக விரிவடையணுங்கிற ஒரு தத்துவத்தை வச்சு தான் மகர்ஷி ஒவ்வொரு பயிற்சி முறைகளையும் மனவளக்கலை யோக பயிற்சியில் கொடுத்துருக்காங்க. அதனால் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்னு வள்ளுவ பெருந்தகை சொன்னார்னா அதை எப்படி உயர்ந்த எண்ணங்களை கொண்டு வரணுங்கிறதுக்கான ஒரு பயிற்சி திட்டத்தை மனவளக்கலையில் அகத்தாய்வு பயிற்சிகள்னு மகர்ஷி கொடுத்துருக்காங்க. எனவே நாமும் உயர்வோம், மற்றவர்களையும் உயர்த்துவோம், நாமும் வாழ்வோம், மற்றவர்களையும் வாழ வைப்போங்கிறதுக்காகத்தான் பிரபஞ்ச காந்த களத்தை தூய்மைப்படுத்துறதுக்காக வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்ற ஒரு தாரக மந்திரத்தையும் நம்முடைய குருமகான் நமக்கெல்லாம் கொடுத்துருக்காரு. அதை உச்சரிக்க உச்சரிக்க நாமும் தூய்மை அடைவோம், நம்முடைய கருமையும் தூய்மையாகும். நம்ம போகிற இடத்துலையெல்லாம் அட்ராக்டிவ் ஃபோர்ஸுங்கிறது, ஈர்ப்பாற்றல்ங்கிறது ஏற்படும், நமக்கு ஒரு மதிப்புணர்வு வரும், நம்ம குடும்பம் மேன்மை அடையும். இன்னும் நாம் வாழக்கூடிய சமுதாயம் இனி எதிர்காலத்தில் வரக்கூடிய மக்களுக்கு வளம் குன்றாமல் இந்த பூமி இருக்கிறதுக்கும் இந்த வாழ்கங்கிற ஒரு உச்சரிப்பை நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிறத நம்ம குருமகா நமக்கு உணர்த்தியிருக்கார். இன்றைய சிந்தனையில் நம்ம மற்றவங்களை கெடுக்கணுங்கிற எண்ணமும் வரக்கூடாது. அப்படி வறுமையானால் அது ஹெரிடிட்டரியில் கருமைய பதிவாக இருக்கலாம், ஏதோ முன்பிறவிகளில் யாருக்காவது வந்தது இன்றைக்கு வெளிப்படலாம், அல்லது பிரபஞ்ச காந்தத்திலிருந்து, ஏன்னா நேர்முகமாக மறைமுகமாக எப்படி வேணாலும் ஒரு எண்ணம் எழலாம், செயலாக மலரலாம், ஆனால் விளைவுங்கிறது உண்டு. அப்படி நமக்கு எதிர்மறையான எண்ணங்கள்ங்கிறத நம்ம அடிக்கடி ஆராய்ச்சி பண்ணி நல்லவைகளை உள்ளே போட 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 அல்லவைகள் தானாகவே வெளியேறி போயிடும், அதுக்கு அழுத்தம் கிடைக்காமே போயிடுங்கிறத தான் இன்றைய சிந்தனையில் மகரிஷி நமக்கு உணர்த்துறார். மேலும் சிந்திப்போம், தெளிவு பெறுவோம். வாழ்க வளமுடன்.